Hello friends, welcome back to my channel. மாதம் 1,77,500 ரூபாய் சம்பளத்தோட எனி டிகிரி MBA, CA, CMA முடிச்சிருக்கவங்களுக்காக central கவர்மெண்ட்லேருந்து பர்மனெண்ட்டான போஸ்டிங்காக Deputy Manager, Library Assistant, Accountant, ஸ்டெனோகிராஃபர்னு பலவிதமான போஸ்டிங்காக நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கை நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழுமையான தகவலும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த ஜாபு எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு என்னென்ன போஸ்டிங்கில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, உங்களுக்கான சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். டெப்டி மேனேஜர் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் 56,100 ரூபாயிலிருந்து 1,77,500 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. மினிமமாக 30 வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலாக 9 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்காக 35,400 ரூபாயிலிருந்து 1,12,400 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலாக ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்காக 35,400 ரூபாயிலிருந்து 1,12,400 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். டோட்டலாக ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. அக்கௌண்டன்ட்காக 29,200 ரூபாயிலிருந்து 92,300 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். டோட்டலாக 42 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்காக 25,500 ரூபாயிலிருந்து 81,100 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. 28 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலாக ஸ்டெனோகிராஃபருக்காக 31 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த வேலைக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான 30/10/2025லேருந்து 15/12/2025 வரைக்குமே ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை இங்கிலீஷில் தான் ஃபில்அப் பண்ணணும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கான டேட் ஆஃப் எக்ஸாம் எப்போ இருக்கும்னு nhai.gov.in வெப்சைட்டில் தான் தெரியப்படுத்துவாங்க. மறக்காமல் வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெக்யூர்மெண்ட் நோட்டிஃபிகேஷனில் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க ஹெல்ப் டெஸ்க் நம்பருக்கு 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே உங்கள் டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ரிசர்வேஷனாக SC, ST, OBC, EWS and PWBடிக்கான reservation எல்லாமே கவர்மெண்ட் ரூல்ஸ் அடிப்படையில் தான் உங்களுக்கு இருக்கும். NHAI notification படி எல்லா போஸ்ட்டுக்கும் ஒரு பாண்டு எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறாங்க. அதாவது Group A posting deputy manager போஸ்ட்டுக்கு 5 லட்சம் பாண்டும், குரூப் B and C போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா லைப்ரரி அசிஸ்டன்ட், Accountant, ஸ்டெனோகிராஃபருக்காக 3 லட்சம் பாண்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பாண்டு 3 வருஷத்துக்கு இருக்கும். ஒருவேளை நீங்கள் 3 வருஷத்துக்குள்ள ரிசைன் பண்ணிட்டீங்கன்னா இந்த அமௌண்ட்டை நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் கட்டுற மாதிரி இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டெப்டி மேனேஜர் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸுக்காக MBA finance ரெகுலரில் அத்தாரைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது காலேஜஸில் முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்காக பேச்சுலர் இன் லைப்ரரி சயின்ஸ் முடிச்சிருக்கணும். ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்காக மாஸ்டர் டிகிரியில் ஹிந்தி இல்லைனா இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா 2 வருஷம் டிப்ளமோ கோர்ஸாக டிரான்ஸ்லேஷன் முடிச்சிருக்கணும். அக்கௌண்டன்ட்காக பேச்சுலர் டிகிரியோட இன்டர்மீடியட்ல CA இல்லைனா CMA முடிச்சிருக்கணும். ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். ஸ்டெனோகிராஃபருக்காக பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு அது கூடவே ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்கணும். அதாவது டைப்பிங் ஸ்பீடாக 80 வேர்டு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருந்துச்சுன்னா 50 நிமிஷத்துக்குள்ளேயும், ஹிந்தியில் இருந்துச்சுன்னா 65 நிமிஷத்துக்குள்ளேயும் உங்களுக்கான டைப்பிங் ஸ்பீடாக கொடுத்துருக்காங்க. எல்லா குவாலிஃபிகேஷனுமே ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி இன்ஸ்டியூஷனில் முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். கண்டிப்பாக ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் SC STக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், OBC கேட்டகரிக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், PWBடியில் இருக்க URக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், PWBடியில் இருக்க OBCக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், PWBடியில் இருக்க SC STக்கு 15 வருஷம் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. NHAI எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா URக்கு 40 வயசுக்குள்ளே இருக்கவங்களும், NHAI OBCயாக இருந்தீங்கன்னா 43 வயசுக்குள்ளே இருக்கவங்களும், SC ST NHAI எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா 45 வயசுக்குள்ளே இருக்கவங்களும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ப்ராசஸிங் ஃபீஸாக UR OBC EWSக்கு 500 ரூபாய் வச்சுருக்காங்க. SC ST PWBடிக்காக எந்த ஒரு ஃபீஸுமே வைக்கலன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். ஃபீஸ் ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா ரீஃபண்ட் கிடையாது. அதனால கரெக்டாக செக் பண்ணி பே பண்ணுங்க. அண்ட் இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஃபீஷியல் வெப்சைட் https://nhai.gov.in வெப்சைட்க்கு போயிட்டு NHAI direct ரெக்யூமெண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது உங்களோட name, date of birth, mobile number, email ஐடிலாம் கொடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பருக்கு தான் வரும். அதை வச்சு லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கான பர்சனல் டீட்டெயில்ஸு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டாக ஃபில்லப் பண்ணிட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 100லேருந்து 20 கேபிக்குள்ள ஜேபிஜி ஃபார்மேட்லையும், சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 150 கேபிக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபையிங் அண்ட் சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் இல்லைனா ஜேபிஜி ஃபார்மேட்டில் 100 கேபிலேருந்து 1 எம்பிக்குள்ளே இருக்க மாதிரி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட்டையும் கரெக்டாக சென்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. அந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதுதான் ஃபியூச்சர் வெரிஃபிகேஷனுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அண்ட் இந்த வேலைக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் டெப்டி மேனேஜர் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸுக்காக ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் செக்ஷனில் 40 மார்க் இருக்கும். அதாவது லாஜிக்கல் ரீசனிங்கில் 10 கொஸ்டினும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் 10 கொஸ்டினும், ஜென்ரல் நாலேஜில் 10 கொஸ்டினும், இங்கிலீஷ் லாங்குவேஜில் 10 கொஸ்டினும் இருக்கும். டோட்டலாக 40 மார்க்குக்கு உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னாக இருக்கும். டொமைன் ஸ்பெசிஃபிக்காக 80 மார்க்கு கொடுக்குறாங்க. டோட்டல் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னா 120 மார்க்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கும், 15 மார்க்கு உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூவும் கொடுக்குறாங்க. லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டண்ட்காக ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் மட்டும்தான் இருக்கும். பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ஜென்ரல் செக்ஷன் 60 மார்க்குக்கும், பார்ட் 2 பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் டொமைனுக்கு 60 மார்க்கும் கொடுக்குறாங்க. மொத்தமாக 120 கேள்வி இருக்கும். 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுக்குறாங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்காக கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் மட்டும்தான் இருக்கும். பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா ஜிகேவில் 20 கொஸ்டினும், ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூடில் 20 கொஸ்டினும், பார்ட் 2ல பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் டொமைனுக்காக 80 கொஸ்டினும் கொடுக்குறாங்க. அக்கௌண்டன்ட்காக ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் மட்டும்தான் இருக்கும். பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் 40 கொஸ்டின் 40 மார்க்குக்கும், பார்ட் 2 பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அண்ட் ஃபினான்ஸ் டொமைனுக்காக 80 மார்க்கு 80 கொஸ்டின் தான் உங்களுக்கு இருக்கும். ஸ்டெனோகிராஃபருக்காக கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 120 மார்க்குக்கு இருக்கும். அதற்கப்புறமா உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்கும். லாஜிக்கல் ரீசனிங்கில் 30 மார்க்கும், ஜென்ரல் நாலேஜில் 30 மார்க்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜில் 60 மார்க்கும் இருக்கும். 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 80 வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷாக இருந்தால் 50 நிமிஷத்துக்குள்ளேயும், ஹிந்தியாக இருந்தால் 65 நிமிஷத்துக்குள்ளேயும் கம்ப்ளீட் பண்ணணும். பிடபிள்யூபிடி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அதாவது இங்கிலீஷ் வேர்டுக்கு 70 நிமிஷமும் ஹிந்தி வேர்டுக்கு 90 நிமிஷமும் உங்களுக்கான டைமிங்காக கொடுக்குறாங்க. அண்ட் இந்த வேலைக்கான மினிமம் குவாலிஃபையிங் மார்க்காக கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா யூஆரில் 40% மார்க்கும், ஓபிசி அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 35% மார்க்கும், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 30% மார்க்கும் எடுத்திருக்கணும். ஸ்டெனோகிராஃபருக்காக யூஆரில் 7% மார்க்கும், OBC EWS SC ST and பிடபிள்யூபிடிக்காக 10% மார்க்கும் உங்களுக்கான குவாலிஃபையிங் மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க.
எக்ஸாம் சென்டரா தமிழ்நாட்டில் சென்னையில் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டரா இருக்கும். ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டு டெப்டி மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா computer based test mark plus interview மார்க்கை வச்சு தான் உங்களுக்கான ஃபைனல் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அடிப்படையில் தான் உங்களுக்கான ஃபைனல் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. எக்ஸாம் லாங்குவேஜாக இங்கிலீஷ் அண்ட் ஹிந்திலையுமே உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வரும். ரெண்டில் நீங்கள் எந்த லாங்குவேஜை வேணால் சூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதிக்கலாம். இந்த போஸ்டிங்கான எல்லா டீட்டெயில்ஸையுமே அவங்களோட பர்சனல் வெப்சைட்டில் தான் வெளியிடுவாங்க. அதாவது https:nhai.gov.in என்ற வெப்சைட்டில் தான் வெளியிடுவாங்க. அதனால் இந்த வெப்சைட்டை கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.